السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நமது நாட்டில் பெருமொரு பாதிப்பு, பெருமொரு இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சாரார் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், இன்னும் ஒரு சாரார் பாதிக்கப்படாமல் இருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்டவர்களை எடுத்துக்கொண்டால் கண்ணியமானவர்களே, சுனாமிக்கு பின்னால் எமது நாட்டில் ஏற்பட்ட மிக பெரும் ஒரு அனர்த்தமாக இது பார்க்கப்படுகின்றது. எதிர்பார்க்காத விளைவுகள், உயிர் சேதங்கள், பொருளாபத்துகள் இந்த மக்களுக்கு ஏற்பட்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். 200க்கும் மேற்பட்ட சகோதரர்கள் வஃபாத்தாக இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் சில சகோதரர்கள் 200க்கும் மேற்பட்டவர்கள் எங்கு இருக்கின்றார்கள் என்று தெரியாமல் அடையாளம் காணப்படாத ஒரு நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமது நாடு ஒரு சிறிய ஒரு நாடு. இந்த நாட்டில் நாங்கள் பிறந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். எமது கண்ணுக்கு முன்னால் நாட்டின் ஒரு பகுதி அழிந்து போய் கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது எமது உள்ளங்கள் அழ வேண்டும், கண்கள் கண்ணீர் வடிக்க வேண்டும் கட்டாயம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமினை பற்றி சொன்னார்கள். ஒரு முஃமினை பார்க்கும் பொழுது, அல்லாஹ்வை நம்பியவனை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. அவனுக்கு வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷமான ஒரு காரியம் நடக்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவான். அவனுக்கு பிடிக்காத ஒரு கவலை அளிக்கக்கூடிய விடயம் ஏற்படும் பொழுது சபர், அவன் பொறுமையுடன் இருப்பான். ஃபகான ஹைரன் லஹு, அது அவனுக்கு நலவாகத்தான் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பாதிக்கப்பட்ட சகோதரர்களுக்கு அல்லாஹு தஆலா பொறுமையை கொடுக்க வேண்டும், ஆறுதலை கொடுக்க வேண்டும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று நாமும் சொல்லிக் கொள்வோம். அந்த சகோதரர்களுக்கும் சொல்லக்கூடிய மன வலிமையை அல்லாஹு தஆலா கொடுக்க வேண்டும். நிச்சயமாக இந்த சோதனைக்கு பின்னால் அல்லாஹ் பெரும் ஒரு வெற்றியை வைத்திருப்பார். கண்ணியமானவர்களே, ஒரே வினாடியில் அல்லது சில வினாடிகளிலே எந்த தோற்றத்தில் வீடுகளும் அந்த ஊர்களும் இருந்ததோ அந்த தோற்றம் தலை கீழாக மாறி இருக்கின்றது. வானமும் பூமியும் அல்லாஹுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது என்பதை அல்லாஹ் இந்த நிகழ்வின் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
வானமும் பூமியும் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது என்பதை அல்லாஹு தஆலா இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றான். அந்த ரப்பிடத்தில் நாம் அனைவரும் துஆ செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் மன வலிமையை கொடுக்க வேண்டும், ஆறுதலை கொடுக்க வேண்டும். இழந்ததை விட சிறந்ததை அல்லாஹு தஆலா கொடுக்க வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதுடன், பாதிக்கப்படாத நாம் நமக்கு அல்லாஹ் எப்படியெல்லாம் தந்திருக்கின்றானோ அந்த முறைகளிலே நாம் உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ் நமக்கு நல்ல பொருளாதாரத்தை தந்திருக்கின்றானா, அந்த பணத்தை நாம் செலவு செய்ய வேண்டிய மிக முக்கியமான கட்டம். எதை கொடுக்கின்றோமோ அதில் எந்த ஒரு குறையும் ஏற்பட மாட்டாது. கண்ணியமானவர்களே, இந்த நேரத்தில் எமது பொருளாதாரத்திலிருந்து அந்த சகோதரர்களுக்கு முடியுமான உதவிகளை கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் நாம் கொடுப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த நேரத்திலே பாராட்டப்படக்கூடியவர்கள் எமது நாட்டுடைய படையினர். அவர்களது உயிரை துச்சமாக வைத்து அவர்கள் இன்று இந்த மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மீட்பு பணிக்காக வேண்டி சென்ற அந்த இராணுவ சகோதரர்கள் அவர்களும் ஆபத்திலே மாட்டிக்கொண்டு அவர்களது ஹெலிகாப்டர் கூட அழிவில் இருப்பதை நாம் பார்க்கும் பொழுது மிக கவலையான ஒரு செய்தியாக அது இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கும் நாம் துஆ செய்ய வேண்டும். அவர்களும் சிறப்பாக இதை செய்து முடிப்பதற்குரிய வலிமையை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் துஆ செய்ய வேண்டும். இது ஒரு சோதனையா, வேதனையா, அல்லாஹ்வுடைய தண்டனையா, சோதனையா என்று ஆகிய பண்ணக்கூடிய ஒரு கட்டம் கிடையாது கண்ணியமானவர்களே. இது அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட தண்டனை, நாம் இப்படியெல்லாம் செய்தோம் என்று நாம் நிரூபித்து இன்னும் நெருப்புக்கு மேல் வேதனைக்கு மேல் வேதனையை கொடுக்க வேண்டிய ஒரு நேரம் இது கிடையாது. கண்ணியமானவர்களே, இந்த நேரத்திலே நாம் அனைவரும் எமது பாவங்களை நினைத்து வருந்தி இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா ரெண்டு கட்டங்களிலே எம்மை தண்டிக்க மாட்டான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கின்றான். முதலாவது கட்டம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு மத்தியில் இருக்கும் பொழுது அல்லாஹ் எம்மை தண்டிக்க மாட்டான் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றான். இரண்டாவது கட்டம், மகான் அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். ஒரு கூட்டம் தன் பாவத்தை நினைத்து வருந்தி இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் அந்த கூட்டத்தை தண்டிக்க மாட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வாக்களித்திருக்கின்றான். அதிகமாக நாம் இந்த நேரத்திலே இஸ்திக்ஃபார் செய்வோம். எம்மால் எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ, பணத்தால், உடலால், நமது சிந்தனையால், எந்தெந்த முறைகளில் எல்லாம் உதவி செய்ய முடியுமோ அந்த முறைகளிலே நாம் உதவி செய்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அசம்பாவிதத்திலே, இந்த நிகழ்விலே மாட்டிக்கொண்ட சகோதரர்களுக்கு ஆறுதலை கொடுப்பானாக. அல்லாஹ் எம் அனைவரையும் இப்படியான பேராபத்திலிருந்து பாதுகாத்து ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.